நீர் சக்தி. அது நீர் சக்தி எப்படி நமக்கு கிரகிக்கப்படுது? நாங்கள் தண்ணி குடிச்சா நீர் சக்தி வந்துடும், கரெக்டு தான். தண்ணி குடிச்சா நீர் சக்தி வரும். எந்த தண்ணியை குடிக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? வெயில் பட்ட சூரிய ஒளிப்பட்ட தண்ணீர் மட்டும்தான் தண்ணீர் சக்தியை நமக்கு கொடுக்குமே தவிர சூரியன் ஒளிப்படாத தண்ணீர் மூலியமாக நமக்கு நீர் சக்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்க எக்ஸ்ட்ரா தான் நீங்க மினரல் ஆட் பண்ணுமே தவிர சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய நேச்சுரல் மினரல்ஸ் வந்து, அதனாலதான் எல்லா பூமியில பிறந்த எல்லா உயிரினங்களும் வெயில் சூ அதாவது சூரிய ஒளிப்பட்ட தண்ணீரை தான் பெரும்பாலும் குடிக்கும். பெரும்பாலும் இல்லை, எல்லாம் அப்படிதான் குடிக்கும். நம்ம என்ன பண்றோம்னா நம்ம தான் வந்து சூரிய ஒளியே படாம போர் போட்டு நம்ம அதுல இருந்து எடுக்கிறோம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து மினரல் வாட்டர்ஸ் இருந்து எடுத்துக்கிறோம், கம்பெனி can waters அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்ம சூரிய ஒளிப்பட்ட தண்ணீரை குடிக்கிறது இல்லை. அப்போ சூரிய ஒளிப்பட்ட தண்ணீர் வந்து நம்மளுடைய நீர் சக்தியை அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழையில நனையிறது, மழையில வந்து நனையிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மழையில நனைஞ்சா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எவ்வளவு இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதன் மூலியமாக நீர் சக்தி நமக்கு கிடைக்கும். அருவிகளில் குளிக்கிறது, ஆறுகளில் குளிக்கிறது, இதன் மூலியமாக நீர் சக்தியை கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ப தாகத்திற்கு தண்ணீர், இது இப்படி நீங்க பிராக்டிஸ் பண்ணும் போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நீர் சக்தி பேலன்ஸ் ஆகும். இப்ப தாகமே எடுக்கல, அடிக்கடி தண்ணீர் கொடுத்தோம்னாலும் பிரச்சனை. தாகம் எடுத்து தண்ணீரை குடிக்காம தண்ணீருக்கு பதில் ஜூஸோ கூல்ட்ரிங்க்ஸோ வேற ஏதாவது நம்ம சாப்பிட்டாலும் நம்ம உடல்ல பிரச்சனை ஆகும். அதனால அந்த தாகத்துக்கு தண்ணீர் என்பது வாய் வைத்து உரிந்து குடித்து கொண்டு குடித்தோம்னா நமக்கு தாகத்துக்கான தண்ணீர் மட்டும் தான் உள்ள போகும். இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா பெரும்பாலும் தாகம் எடுக்குது அப்படின்னா தண்ணீரை தூக்கி குடிக்கிறோம். தூக்கி குடிக்கும் போது அது வந்து கால் லிட்டரு அரை லிட்டரு உள்ள போயிடும். ஆனா தாகம் போகுமானா போகவே போகாது. கொஞ்ச நேரத்துல திருப்பி தாகம் எடுக்கும். இதே நீங்க அதை கிளாஸ்ல ஊத்தியோ இல்ல வாய் வச்சோ இல்ல வாயில ஊத்தி நீங்க வந்து கொப்பளிச்சு முழுங்குறீங்க, அந்த மாதிரி தூங்கிங்கன்னா தாகத்தோட தன்மையும் அடங்கும், தண்ணீரும் நமக்கு கொஞ்சமா தான் உள்ள போகும். ஸோ அப்போ தாகத்துக்கு தண்ணீர் எடுப்பதன் மூலியமாக சூரிய ஒளிப்பட்ட தண்ணீரை மேக்சிமம் குடிக்கிறது மூலியமாக மழை நீர் மூலியமாக நீர் சக்தி கிடைக்கும்.